அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. சுமங்கலி பெண்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போது நம்மளுடைய தாலி சரடு இருக்குது இல்லையா, அது பெரிய கயிறாக இருந்தாலும் சரி, இல்லை சன்னமாக ரெட்டை நூல் போட்டு கட்டியிருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி கயிறாக இருந்தாலும் சரி, அது பார்த்திங்கன்னா அறுந்து போகிற நிலையில் இருக்குது, ரொம்ப நஞ்சு போச்சு அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம இம்மிடியட்டாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஆனால் தாலி சரடை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் தான் மாற்றணும், குறிப்பிட்ட நேரத்தில் தான் மாற்றணும், குறிப்பிட்ட நாட்களில் தான் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் எல்லாம் வந்து இருக்குது. இப்போ எந்த விதிமுறைகளும் இல்லாத நாட்கள்னு பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், வரலட்சுமி நோன்பு, திருவாதிரை, இது போன்ற டைமில் நம்ம எந்த கிழமையில் வந்தாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு பூஜை அறையில் பூஜையை பண்ணிட்டு நம்ம கயிறு வந்து மாற்றிக்கலாம். ஆனால் எந்த ஒரு விசேஷமும் இல்லாத போது நம்ம ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி தான் வந்து மாற்றணும். முக்கியமாக நம்ம அந்த கயிறு மாற்றுறோம் இல்லையா, அந்த நாட்கள் பார்த்திங்கன்னா தேய்பிறையாக இல்லாமல் இருக்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வளர்ப்பிறை நாட்களில் தான் வந்துட்டு மாற்றணும். ஒருவேளை ஒரு எமர்ஜென்சி கயிறே அந்துருச்சு, திடீர்னு பார்க்கும்போது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வேணால் நீங்கள் அதெல்லாம் பார்க்காம விட்டுறலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வளர்பிறை நாட்களில் தான் வந்துட்டு நீங்கள் கயிறு வந்து மாற்றணும். இப்போ சென்ற ஆண்டு பார்த்திங்கன்னா நான் மாசி மாதம் வந்து கயிறு மாற்றுவதற்குண்டான ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். நிறைய பேர் இப்போவும் வந்து அதை தான் பார்த்துட்டு அந்த டைம் தான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அது சென்ற ஆண்டுக்குண்டான ஒரு பதிவுங்க. இந்த ஆண்டுக்குண்டான பதிவு இப்போ தான் நான் வந்துட்டு போடுறேன். இதில் நான் சொல்லக்கூடிய நாட்களையும் கிழமைகளையும் நேரங்களையும் பயன்படுத்தி உங்களுடைய பழைய தாலி கயிறு வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிற கயிறை மாற்ற வேண்டாம். ரொம்ப வந்து நஞ்சு போச்சு மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ந்து தேய்பிறை நாட்களாக வந்துட்டு இருந்ததுனால தான் நான் வீடியோ வந்து போடலை. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை முடிந்து, அதாவது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி நமக்கு அமாவாசை திதியானது இருக்குதுங்க. அது முடிஞ்சு நமக்கு பார்த்திங்கன்னா வளர்பிறை நாட்கள் வந்து வருது. இப்போ இதில் நான் சொல்லக்கூடிய இந்த தேதி, நாள், நேரம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு மார்ச் மாதம் 2ஆம் தேதி, மாசி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதமான நாளாக வந்து இருக்குது. பொதுவாகவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் நம்ம கயிறு வந்து மாற்றிக்கலாம். புதன்கிழமை சுப முகூர்த்த நாளாக இருந்தால் அந்த நாள்லேயும் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் சொல்கின்ற நாட்களில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய தாலிக்கயிறை மாற்றிக்கிறது சிறப்பு. ஒருவேளை பிரம்ம முகூர்த்த நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இப்போ மார்ச் 2ஆம் தேதி எந்த டைமுன்னு சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலை 7:30லேருந்து 8:30, 10:30லேருந்து 11:30, இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். 12 மணிக்கு மேலே நம்ம கயிறு வந்து மாற்றக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாள்லேயும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அல்லது இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. காலை 6:30லேருந்து 7:30, காலை 9:30லேருந்து 10:30, இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியாக இருக்குது. அதனால் அந்த நாள்லேயும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு மாற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா காலை 8:30லேருந்து 9 மணி, 10:30லேருந்து 11:30க்கு இடையே உள்ள நேரம், இது ரெண்டை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக புதன்கிழமையும் நீங்கள் வந்துட்டு மாற்றுறதுன்னா தாராளமாக மாற்றிக்கலாம். புதன்கிழமை நமக்கு வந்து மார்ச் 5ஆம் தேதி வருது. இந்த நாள்லேயும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சஷ்டி திதி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சம் பொருந்தியதாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவங்க காலை 9:30லேருந்து 10:30, 10:30லேருந்து 11:30, இந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு 2, 3, 4, 5 இந்த 4 நாட்கள் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதம் 9ஆம் தேதி, மாசி மாதத்தின் 25ஆம் தேதி ஏகாதசி திதி வரும்போது வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் வருது. இந்த நாள்லேயும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்துட்டு மாற்றிக்கலாம். இல்லைன்னா காலையில் 7:30லேருந்து 8:30, 10:30லேருந்து 11:30 இந்த டைமில் நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து நமக்கு அடுத்த நாளும் நல்ல ஒரு விசேஷமான நாள் தான். அதாவது மார்ச் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கும் நம்ம மாற்றிக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை 6:30லேருந்து 7:30 அல்லது 9 மணியிலிருந்து 10 மணிக்கு இடையே உள்ள நேரம், இந்த டைமில் நீங்கள் மாற்றிக்கலாம். மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை நம்ம வந்து மாற்றிக்கலாங்க. புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அல்லது காலை 9:30லேருந்து 10:30, 10:30லேருந்து 11:30 இந்த டைமில் நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்ததாக மார்ச் 13ஆம் தேதி மாசி மாதத்தின் 29ஆம் தேதி வியாழக்கிழமை நாள் வருது. இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி திதியும் இருக்குது. இந்த நாள்லேயும் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அல்லது காலை 10:30லேருந்து 11:30க்கு இடையே உள்ள நேரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 8 நாட்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த 8 நாட்களில் உங்களுக்கோ உங்கள் கணவருக்கோ வந்துட்டு சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களாக நீங்கள் பார்த்துக்கணும். அவருடைய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் வந்து இருக்கக்கூடாது, உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு சந்திராஷ்டமம் வந்து இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் ரூல்ஸு. அடுத்ததாக பீரியட்ஸ் டைமில் மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கும்போது இப்போ நான் சொன்ன நாட்களில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நாளில் வந்து மாற்றுங்க. ஒரு வேளை எமர்ஜென்சி அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து ஏற்றுறா சுத்தமாக வந்து இருக்கணும். ஒருவேளை ஹாலில் உட்காந்து மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் பீரியட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்து மாற்றிக்கோங்க. இப்போ வீட்டில் கணவர் இருக்காங்க அப்படிங்கும்போது அவர் வீட்டில் இருந்தாருன்னா நீங்கள் அவர் கையாலேயே கூட வந்து கட்டிக்கிறது சிறப்பு.
அடுத்ததாக இந்த பழைய கயிறு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய தாலி செய்ய கயிறை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடி மேலே வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. இப்போ கோவிலில் மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கோவிலில் போய் மாற்றிட்டு அங்கேயே வந்து மரமெல்லாம் இருக்கும், அந்த மரத்து மேலேயே கூட நீங்கள் வந்துட்டு போட்டலாம். இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மண்ணை போட்டு வந்து மூடி வைப்பாங்க, இந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து குப்பையிலெல்லாம் போட்டு எரிக்காதீங்க. இப்போ நான் இத்தனை வழிமுறைகள் சொன்னேன் இல்லையா, இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பழைய கயிறு வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்தால் மாசிலேயே மாற்றிக்கோங்க. ஏன்னா பங்குனி மாதம் வந்து தாலி கயிறு வந்து மாற்ற மாட்டாங்க. அதிலும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு காரடையான் நோன்பு அப்படிங்கிறது மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளில் வருது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதான்னு நிறைய சந்தேகங்களோடு இருப்பாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் உங்களுடைய மாமியார் அவங்கெல்லாம் வந்து காரடையான் நோன்பு வழிபாடு செஞ்சு தாலி சரடு மாற்றிக்குவாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து மாற்றிக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. புதுசாக நம்ம ஒன்று செய்கிறத காட்டிலும் வீட்டில் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து செய்கிறது நல்லது. ஒருவேளை அப்படி வெள்ளிக்கிழமை நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பழைய கயிறு வந்து நீங்கள் அந்த அன்னைக்கு கழட்டாதீங்க.
புதுசு வந்து நீங்கள் அந்த அன்னைக்கு தாராளமாக கட்டிக்கலாம். புது கயிறு பழைய கயிறு ரெண்டுமே அந்த நாள் முழுக்க வந்துட்டு உங்கள் கழுத்தில் இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை காலையில் எழுந்தது ஒன்றையுமே வேணால் நான் உங்களுக்கு எப்படியெல்லாம் டிஸ்போஸ் பண்ணணும்னு சில வழிமுறைகள் சொன்னேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு முறைப்படி நீங்கள் பழைய கயிற்றை வந்துட்டு கழட்டி தூக்கி போட்டுறலாம்.
ஓரளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இவை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.